வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு, கொலுவை காண வாருங்கோ எங்க வீட்டுக்கு, வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு, கொலுவை காண வாருங்கோ எங்க வீட்டுக்கு. குடும்பத்தோடு யாவரும் கூடி வாருங்கோ, குடும்பத்தோடு யாவரும் கூடி வாருங்கோ, கோயில் கொண்ட அம்பிகையை வந்து பாருங்கோ, கோயில் கொண்ட அம்பிகையை வந்து பாருங்கோ. வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு, கொலுவை காண வாருங்கோ எங்க வீட்டுக்கு, வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு. படிப்படியாய் நம்மை உயர்த்தும் தத்துவத்தினை பாங்குடனே சொல்லுகின்ற படிகள் வைத்துள்ளோம். படிப்படியாய் நம்மை உயர்த்தும் தத்துவத்தினை பாங்குடனே சொல்லுகின்ற படிகள் வைத்துள்ளோம். செடி கொடிகள் பூக்கள் சூழ்ந்த பூவனத்தையும் சிறப்புடனே ஜொலிக்கும்படி செய்து வைத்துள்ளோம். செடி கொடிகள் பூக்கள் சூழ்ந்த பூவனத்தையும் சிறப்புடனே ஜொலிக்கும்படி செய்து வைத்துள்ளோம். வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு, கொலுவை காண வாருங்கோ எங்க வீட்டுக்கு. வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு. ஸ்ரீலலிதா சஹஸ்ரநாம பாராயணமே செய்து பின்பு படைத்திடுவோம் நைவேத்தியமே. ஸ்ரீலலிதா சஹஸ்ரநாம பாராயணமே செய்து பின்பு படைத்திடுவோம் நைவேத்தியமே. சுவை சுவையாய் சுண்டல் வகை விநியோகமுமே, சுமங்கலிக்கு மங்களமாய் மஞ்சள் குங்குமமே. சுவை சுவையாய் சுண்டல் வகை விநியோகமுமே, சுமங்கலிக்கு மங்களமாய் மஞ்சள் குங்குமமே. வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு, கொலுவை காண வாருங்கோ எங்க வீட்டுக்கு. குடும்பத்தோடு யாவரும் கூடி வாருங்கோ, குடும்பத்தோடு யாவரும் கூடி வாருங்கோ. கோயில் கொண்ட அம்பிகையை வந்து பாருங்கோ, கோயில் கொண்ட அம்பிகையை வந்து பாருங்கோ. வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு, கொலுவை காண வாருங்கோ எங்க வீட்டுக்கு. வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு.
செய்கின்றோம். திருவோணத் திருவிழாவில் அந்தியம்போதில் அரியுருவாகி அரியை அளித்தவனை வந்தனை தீரப் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. தீயிற் பொலிகின்ற செஞ்சுடராளி திகழ்திருச்சக்கரத்தின் கோயில் பொறியாலே ஒட்டுண்டு நின்று குடிகுடியாச் செய்கின்றோம். மாயப் பொருபடை வாணனை ஆயிரம் தோளும் ஒளிகுருதிவாய சுழற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. கையிடை நல்லதோர் சோறும் வேதமும் மத்தாணிச் சேவகமும் கையடை காயும் கழுத்துக்குப் பூணொடு காதுக்குக் குண்டலமும் மெய்யிடை நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்க வல்ல பையுடை நாகப்பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. கொடுத்து கலைந்தனின் மீதகவாடை கொடுத்து கலத்ததுண்டு கொடுத்து.
துழாய் மலர் சூடிக் களைந்தன சூடுமித் தொண்டர்களும் விடைத்தற் செய்கருமம் விரித்து திருகோணத் திருவிழவில் படுத்த பைநாகனைப் பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. என்னால் எம்பெருமான் தனக்கடியோம் என்றெடுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தது காண். தென்னால் தோற்றித் திருமதுரையில் சிலை குனித்து ஐந்தலைய பைநாகத்தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. அல்வல குன்றுமில்லா அணிகோட்டியர்கோன் அபிமான துங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்குப் பலவடியேன். நல்வகையால் நமோ நாராயணா என்று நாமம் பலவரவி பல்வகையாளும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. அல்வல கொன்றும் இல்லா அணிகோட்டியர்கோன் அபிமானதுங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்குப் பலவடியேன். நல்வகையால் நமோ நாராயணா என்று நாமம் பலவரவி பல்வகையாளும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை தோன்றிருந்தேத்துவர் வல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாய என்று பல்லாண்டும் பரமாத்மனை தோன்றிருந்தேத்துவர் வல்லாண்டே. கன் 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 என மணியோசை கல கல கலவென கோயிலிலே ஓம் நமோ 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 என்று ஒலித்திடவே துதித்திட வேண்டும் ஆண்டாளை, துதித்திட வேண்டும் ஆண்டாளை. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை ஆண்டாள் அருளை பெற்றிடவே நாம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தடைந்தோம். கந்தை அரங்கனை ஆட்கொண்ட
மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றுமில்லை கண்ணா, குறையொன்றுமில்லை கோவிந்தா, கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா.
கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வேங்கடேசன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா
மலையப்பா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
யாதும் மறுக்காத மலையப்பா, யாதும் மறுக்காத மலையப்பா, உன் மார்பில் ஏதும் தர நிற்கும் கருணை கடலன். என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு, என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா, ஒன்றும்.
கோவிந்தம் போடு கண்ணா, கோவிந்தம் போடு, கோவிந்தம் போ. பின்னாடி பாடணும். கோவிந்தம் போடு, தீவினைகள் மாயுதென்று கோவிந்தம் போடு, கோவிந்தம் போடு கண்ணா, கோவிந்தம் போடு, கோவிந்தம் போடு கண்ணா, கோவிந்தம் போடு. பாலமலை படியேறி கோவிந்தம் போடு, பாலமலை படியேறி கோவிந்தம் போடு, கோவிந்தம் போடு. காரமடை ரங்கனுக்கு கோவிந்தம் போடு, காரமடை ரங்கனுக்கு கோவிந்தம் போடு. கஷ்டமெல்லாம் கரைந்து போகும் கோவிந்தம் போடு, கஷ்டமெல்லாம் கரைந்து போகும் கோவிந்தம் போடு. கோவிந்தம் என்று சொல்லி கோவிந்தம் போடு, கோலாகலா என்று சொல்லி கோவிந்தம் போடு, கோவிந்தம் போடு கண்ணா, கோவிந்தம் போடு. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா.
கோவிந்தா.
விளையாடும் என்னாவில் செந்தமிழே.
மகிழ்ச்சி சுவையில் கிடைக்கும்.
கலைவாணி நின் கருணை தேன்மலையே, விளையாடும் என்னாவில் செந்தமிழே. அலங்கார தேவதையே வனிதாமணி, இசை கலையாவும் தந்தருள்வாய் கலைமாமணி. அலங்கார தேவதையே வனிதாமணி, இசை கலையாவும் தந்தருள்வாய் கலைமாமணி. கலைவாணி கருணை.
செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமம் தோயம் என விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் வில் துணையே.
சவுண்டு கம்மி.
அது சவுண்டு கம்மி பண்ணி கொடுத்தீங்கன்னா
என்ன படிக்க அப்பா பிடிச்சி உட்காந்துட்டு சொல்ல வேண்டியதுதானா?
சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, உடனே சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் கோச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கோச்சம் போகணும் மாட்டாங்க.
துணையும் தொழுவும் தெய்வமும் பதிகொண்ட வேரும் பனி மலர் பூங்கணையும் கருப்புச் சிலையும் வெண்பாச பாங்காசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் நினது திருவடிக்கே திருவே வெறுவிற் பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை என்னருத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடைமேல் மனிதரும் திங்களும் பாம்பும் கீரதையும் படைத்த புனிதரும் நீயும் என் பந்தி புந்தி எந்நாளும் மதியுறு
வச்சிருங்க, அங்கேயே வச்சிருங்க, வண்டிக்கிட்டே வச்சிருங்க. காணிக்கை நீங்கள் இருக்குன்னு குடத்துல கொடுங்க.
மதியுறு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்துரனே சுந்தரியே.
வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சித்தூரான் சுந்தரியே.
சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சுந்தரி வண்ணத்தினாள் மகுடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரண தோன் சுந்தரி கைத்தொலை வளர்ந்தாள் என் கருத்தனவே.
சுந்தரி எந்தை துணைவி என் பாச தொடரையெல்லாம் வந்தரி சுந்தரி வண்ணத்தினால் மகுடன் தலைவேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரண தோன் கண் சுந்தரி கையளத்தால் வளர்ந்தாள் என் கருத்தனவே. எந்தை என் தன் கண்ணன் வண்ணக் கனக வெற்பில் பெருந்தன பாலலும் பிள்ளைக்கு நல்கின பேரரும் பூ திணுத்தன பாரமும் ஆரமும் செங்கைச் சிலையும் அம்பும் முருகன ஊரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே.
தன் கண்ணன் வண்ணக் கனக வெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் திருத்தர பாரமும் ஆரமும் செங்கைச் சிலையும் அம்பும் முருகண மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே.
நின் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாய் எழுதா மறையின் ஒன்றும் அரும் பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முக்தி ஆனந்தமே.
நின் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழுதா மறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமைத்து அன்றும் பிறந்தவளே அழியா முக்தி ஆனந்தமே.
கையில் பூத்த வண்ணம் காத்தவளே பிணி ஆத்தவளே கரத்தவளே கரை கண்டவனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திருப்பதே.
கூத்த காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தனுக்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல்திசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியாய்.
வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் திசை முகன் நாரணர் சிந்தையுள்ளே வந்திப்பர் அழியாய்.
அங்கே பாருங்க, பசுமாடு அங்கே எல்லாம் இருக்குது பாருங்க. சரி பரவாயில்ல விடுங்க. எல்லாம் எல்லாம் போட்டாச்சு, மொத்தம் போட்டாச்சு விடுங்க.
நேரிடும்
ஓகே, யார் அது?
நல்வாழ்வு நாம் வாழ வரம் வேண்டும் ஸ்ரீதேவி, எல்லோர்க்கும் எல்லாமும் வேண்டும். கண் போன்ற மணவாளன் கல்யாண மாங்கல்யம் பல்லாண்டு உயிர் வாழ வேண்டும். நல்வாழ்வு நாம் வாழ வரம் வேண்டும் ஸ்ரீதேவி, எல்லோர்க்கும் எல்லாமும் வேண்டும். கண் போன்ற மணவாளன் கல்யாண மாங்கல்யம் பல்லாண்டு உயிர் வாழ வேண்டும். கண்கள் இரண்டும் இமைகள் இரண்டும் பெண்ணோடு ஆண் என்ற பொருள் அல்லவோ. கண்கள் இரண்டும் இமைகள் இரண்டும் பெண்ணோடு ஆண் என்ற பொருள் அல்லவோ. கல்யாணமும் செல்வங்களும் 16 பேரென்னும் வாழ்வல்லவோ. கல்யாணமும் செல்வங்களும் 16 பேரென்னும் வாழ்வல்லவோ. பொன் மஞ்சளும் பூமாலையும் என்னாலும் காக்கின்ற தாயல்லவோ, என்னாலும் காக்கின்ற தாயல்லவோ. நல்வாழ்வு நாம் வாழ வர வேண்டும் ஸ்ரீதேவி, எல்லோர்க்கும் எல்லாமும் வேண்டும். கண் போன்ற மணவாளன் கல்யாண மாங்கல்யம் பல்லாண்டு உயிர் வாழ வேண்டும். உன்னை நினைந்து உன்னை மணந்து உன்னோடு வாழ்கின்ற திருமாலவன். உன்னை நினைந்து உன்னை மணந்து உன்னோடு வாழ்கின்ற திருமாலவன் வான்மீதிலே தனியாகவே வாழ்ந்தாலும் அவன் என்றும் உன் நாயகன். உன் கண்களும் உன் உள்ளமும் உன் காதல் மணவாளன் சிம்மாசனம், உன் காதல் மணவாளன் சிம்மாசனம். நல்வாழ்வு நாம் வாழ வரம் வேண்டும் ஸ்ரீதேவி, எல்லோர்க்கும் எல்லாமும் வேண்டும். கண் போன்ற மணவாளன் கல்யாண மாங்கல்யம் பல்லாண்டு உயிர் வாழவே.